அவங்க அழுகைக்கு, அவங்க கண்ணீருக்கு நீ காரணமா இருந்த அதே கண்ணீர் உன் கண்ணுல வரும். கவனிக்கிறீங்களா? உங்க பெற்றவங்களுடைய அவங்க கண்ணீருக்கு நீ காரணமா இருப்பாயானால், அவங்க வேதனைக்கு நீ காரணமா இருப்பாயானால், அவங்க துன்பப்படுகிறதுக்கு நீ காரணமா இருப்பாயானால், அதே கண்ணீர், அதே துன்பம், அதே வேதனை உனக்கு வரும். நீ எதை விதைக்கிறாயோ அதே அறுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. ஜாக்கிரதையா இருக்கணும். அல்லேலூயா. நிறைய குடும்பங்களை பெற்றவங்க பிள்ளைகளுக்கு எப்படியா இருக்கிறாங்க? சத்ருவா இருக்கிறாங்க. சரியான சத்தியத்தை சொல்லி கொடுக்கலனா, ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கலனா, கீழ்ப்படிதலை சொல்லி கொடுக்கலனா, செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலனா, அவன் யாரு? பெத்தவன் கிடையாது. அவன்.